நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது மே மாதம் ஒன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். புதிதாக பிறந்திருக்கக்கூடிய மே மாதத்தின் முதல் நாள் என்று கூட இந்த நாளை நாம் வழங்கலாம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் மூன்று இருபது மணியாகிறது. நிறைய நண்பர்கள் தமிழக மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் உட்பகுதிகளில் வெப்பநிலையானது கடந்த சில ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் அதிக அளவில் அதிகரித்திருப்பதை உணர முடிகிறது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தீங்க. உண்மைதான், நிச்சயமாக அதை நம்ம ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் நமக்கான மழை நாட்களும் வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம இந்த காலகட்டத்தில் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. ஏப்ரல் மாதத்தில் சொல்லும்படியான அளவு மழை வந்து பதிவாகலை, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் தீரணும். இது தொடர்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை கூட சில மணி நேரங்களுக்கு முன்பாக நமது முகநூல் பக்கத்தில் நான் பதிவு பண்ணியிருந்தேன். குறிப்பாக மேற்கு மாவட்டங்களில், அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா கோவை மாவட்டத்தில் இந்த வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில், அதாவது இந்த பனிகாலம் முடிந்து பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் ஜீரோ மழை பொழிவு சில இடங்களில் பதிவாகி இருக்கிறதா. ஜீரோ மழை பொழிவுனா மழையே பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். இந்த இரண்டு மாதங்களில் மழையே பதிவாகாத பகுதிகளும் நிறைய இருக்கிறது. நிறைய இருக்கிறதுங்கிறத விட பெரும்பாலான பகுதிகள் மழையே பதிவாகாத பகுதிகளாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே சமயம் தென் மாவட்டங்களில் மழையானது கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் கோவை மாவட்டத்தினுடைய உட்பகுதிகளில் பெரிய அளவில் மழை வந்து பதிவாகலை. அது வருத்தத்துக்குரிய ஒரு செயல் தான், வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். அதாவது ஏப்ரல் மாதத்தில் பொதுவாக அங்கே வெப்பசலன மழை பதிவாகணும், ஆனால் பதிவாகலை. ஆனால் மே மாதத்தில் பதிவாகும். அதற்கான சூழல்கள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. உட்பகுதிகளில் கூட மே மாத ஏழாம் தேதி அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாக தொடங்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டமாக இருக்கட்டும், பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது மே மாத ஏழாம் தேதி அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. இதற்கு முன்னதாகவே மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே வெப்பசலன மழையானது பதிவாக தொடங்கிவிடும். நான் சொல்ல வர்றது என்னென்னா, இவ்வளோ நாள் காத்திருந்தீங்க, இனிமே கொஞ்ச நாள் தான் நமக்கு வந்து ரொம்ப தொலைவில் இந்த மழை நாட்கள் என்பது கிடையாது. ஜூன் மாதத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்கிடும். ஸோ தென்மேற்கு பருவமழை என்பது கடலோர பகுதிகளுக்கு கிடையாது, இது உங்களுக்கு தெரிந்தது தான். அதாவது தமிழக கடலோர பகுதிகளுக்கு தென்மேற்கு பருவமழை என்பது கிடையாது. இதில் கன்னியாகுமரி மாவட்டத்தை மட்டும் நம்ம வந்து எக்ஸப்ஷனாக எடுத்துக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் குறைந்திருக்கக்கூடிய தருணத்தில் வெப்பசலன மழை அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகுவதற்கு ஏதுவான சூழல்கள் வந்து உருவாகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்கள் ஜூன் மாதத்தில் பெரிய அளவில் பலனை வந்து அடைவதற்கான வாய்ப்புகள் என்பது குறைவு.
இவைகளெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், அதாவது இயல்பாக இதெல்லாம் இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே, இப்போ கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒதுக்கிவிட்டு சில நாட்கள் சென்னை மாநகரில் கூட மழை வந்து பதிவானது. ஸோ அப்படியே நம்ம வந்து பார்க்கணும். அண்டு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம போக போக பார்க்கலாம். ஆனால் தென்மேற்கு பருவமழை நிச்சயமாக பலன் வழங்கும் மேற்கு மாவட்டங்களுக்குங்கிறதுல மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போகிறது கிடையாது. இந்திய மேற்கு மாநிலங்களே இந்த தென்மேற்கு பருவமழையில் அதிக பலனை எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தென்மேற்கு பருவமழை அவ்வளோ ஃபேவரபுளாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நிச்சயமாக கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழையானது அதிகரித்து காவிரி நீரானது நமது மேட்டூர் அணைக்கு வந்து அது நிச்சயமாக மேட்டூர் அணையின் அந்த நீர் மட்டத்தை உயர்த்தி, அது மட்டுமல்லாது ஒரு கட்டத்தில் மேட்டூர் அணை நிரம்புவதற்கான சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை போல நாம் நம்பலாம். அதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் தற்பொழுது நிகழ்ந்து வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் இப்போ நாளை நாளை மறுநாள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த மூன்றாம் தேதி வாக்கில், இப்போ நாளை மறுநாள் தான், மூன்றாம் தேதி அல்லது நான்காம் தேதி வாக்கில் ஓரளவுக்கு வெப்பசலன மழையானது மேற்கு, மேற்கு உள் மற்றும் வடமேற்கு உள் மாவட்டங்களில் மெல்ல மெல்ல அதிகரிக்க தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது மே மாதத்தில் இருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தோம். உட்பகுதிகளில் கூட நம்ம மே மாதம் ஏழாம் தேதி வாக்கில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்தவரையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் கேரள மாநிலத்தில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. கேரள மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், தேனி மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இவை போக நம்ம அந்த சொல்லியிருந்தோம் இல்லையா நேற்றைய காணொலியில், பஹ்ரைன் மாதிரியான பகுதிகளில் கூட கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, ஐக்கிய அமீரகத்தில் கூட கனமழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி அதான் அப்பயும் சொல்கிறேன். ஸோ கத்தாருக்கான மழை வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ தோஹாலெலாம் பார்த்தீங்கன்னாக்கா கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா இந்நேரம் நம்ம பஹ்ரைன்லலாம் மழை வந்து பதிவாக தொடங்கி இருக்கணும். நீங்கள் ஒருவேளை பஹ்ரைனில் வசித்து கொண்டிருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இவை போக துபாய் மாதிரியான பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அபுதாபியில் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் நாளை இருக்கிறது. அது அந்த காணொலி வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அப்புறம் சொல்லுங்கிற மாதிரி சொல்லாதீங்க. அபுதாபியில் கனமழைக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது. துபாயிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. தோஹா உட்பட கத்தார் நாட்டின் பல்வேறு இடங்களிலும் மழையானது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம். அதன் பிறகு உங்களுக்கு அபுதாபி, துபாய், ஷார்ஜா மாதிரியான பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். அதன் பிறகு அந்த ஐக்கிய அமீரகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஓமன் நாட்டின் பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். மஸ்கத் மற்றும் துபாய் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பாதையில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலேயுமே மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக இருக்கிறது. ஸோ அதை அந்த காணொலி வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். உங்கள் நண்பர்கள் யாராவது ஐக்கிய அமீரகத்தில் இருந்தாங்கனாக்கா அவர்களுக்கு இந்த தகவல்களை நீங்கள் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக அவர்களுக்கு இந்த தகவல்கள் உபயோகமிக்க ஒன்றாக தான் இருக்கும். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் சுற்றுவட்டார பகுதிகளில் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக ஆயிக்குடி தென்காசி மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், திற்பரப்பு கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், இரணியல் கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், குருத்தன்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், சிவலோகம் கன்னியாகுமரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், தென்காசி தென்காசி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், பெரியாரணை தேனி மாவட்டம் பதினாறு மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிளை கன்னியாகுமரி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், மயிலாடி கன்னியாகுமரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு கன்னியாகுமரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், கருப்பாநதி அணைப்பிரிவு தென்காசி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், வத்திராயிருப்பு விருதுநகர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், பெரியார் அணை விருதுநகர் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர். இந்த பெரியார் அணை வந்து வேறு பெரியார் அணை, தேனி மாவட்ட பெரியார் அணை கிடையாது. தேனி மாவட்டம்னா கேரளாவில் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த பகுதிகள்லாம் வந்து கிடையாது. இது விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அணை. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், சித்தாரல் கன்னியாகுமரி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை அணை கன்னியாகுமரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், பூதபாண்டி கன்னியாகுமரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், கூடலூர் தேனி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், தேனாம்பேட்டை சென்னை மாநகரில் புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்களே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிடுங்க. ஸோ மழை நாட்களுக்காக நீங்கள் காத்திருந்த அந்த காத்திருப்பு என்பது விரைவில் சரியாக இருக்கிறது. நமக்கு கை கட்டிய தூரத்தில் மழை நாட்கள் காத்திருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து விரக்தி அடையவோ வருத்தப்படவோ தேவை கிடையாது. குறிப்பாக மேற்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள், வடமேற்கு உள் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாய தோழர்கள், மேற்கு உள் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நண்பர்கள், விவசாயம் பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் நான் சொல்கிறது என்னன்னாக்கா, வருங்காலங்கள் நமக்கு வசந்த காலங்களாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.